பெரிய தலைவர் ஐந்து ஆண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவராக கடுமையா போராடின உங்களுக்கு தெரியும் அப்ப சூழல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில் சீட்டு கொடுத்து சவுச்சினால் நின்னாங்க ஆனால் தமிழிசை அக்காவனுடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்க மேடையில் போறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்ணுறாங்க இந்த வீடியோவை பார்க்கறோம் இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதில் யாருமே ஏற்றம் இரக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால தான் தமிழிசா அவர்களை சென்று சந்தித்து விட்டு வந்தேன் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தார் அதனால் அது வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையோ அதில் இல்லை பாசம் அமித்ஷா ஜியினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்ககிட்ட கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தானோ தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியகர்த்தா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பார்க்காதீங்க நாங்களும் காரியகர்த்தா ஓப்பனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனா ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங் இங்கே வந்து பெரியவங்க சின்னவங்க நாம ஒரு விஷயத்த பேசாம இருக்கணும் பயந்து போயிருக்கணும் கை கட்டி நிற்கணும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்க அமித்ஷாஜி அவருடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் கிட்ட அன்போடு அரவணை கூட தான் பேசுறாங்க இதை இன்டர்பிரேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கும் இல்லைங்கண்ணா